வணக்கம், we Motors YouTube சேனலில் நீங்கள் இப்போ பார்க்குறது மாருதி ஓம்னி. இந்த மாதிரியான லோ பட்ஜெட் வெஹிக்கிள் நீங்கள் பார்க்கணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தொடர்ந்து இந்த மாதிரியான லோ பட்ஜெட் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த வண்டி 1999 மாடல், நம்பர் ஆஃப் Owner 2, Tenkasi ஆர்டிஓவில் இருக்குது. வண்டியில் ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் நியூ கண்டிஷனில் இருக்குது. Back tyres average conditions. Interior seat covers எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட அவுட்லுக் ஒரு சில சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. வண்டி பெட்ரோல் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட உள்ள வண்டி. பின்பக்கம் எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகாத வண்டி. லெஃப்ட் சைடு நீட்டாக இருக்குது, எந்த ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லை. வண்டியோட அவுட்லுக் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஃப்ரண்ட்டு கவுல் டாப் எதுவுமே பிரிக்காத வண்டி, அடிபடாத தெளிவான வெஹிக்கிள்னு சொல்லலாம். இந்த மாருதி ஓம்னி ரொம்ப ரொம்ப நம்பகமான ஒரு வெஹிக்கிள். இது வரைக்கும் தொடர்ந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல விலையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வண்டியில் ஒரு நம்பர் 1 ஆர் நம்பர் 2 பொசிஷன் கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாமே மாருதியாக தான் இருக்குது. அதில் நம்பர் 1 வந்து ஆல்டோ, நம்பர் 2 வந்து நம்மளோட ஆம்னி. இந்த ஆம்னிக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்து இவ்வளோ வரவேற்பு இருக்க காரணம் என்னென்னா, தொழில்களின் நண்பன், தொழிலாளர்களின் நண்பன், தொடர்ந்து வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய தோழனாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த வண்டியோட Location தென்காசி மாவட்டம் கடையம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வெறும் 89,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் பார்க்க we Motors YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.